Hi friends, welcome to my channel Homemaker's Ideas. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு ஸ்டிச்சிங் வீடியோ. சப்போஸ் நீங்கள் beginners இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 2.5 மீட்டர் கிளாத்தில் எப்படி அனார்கலி டைப்பில் நம்ம ட்ரெஸ்ஸு ஸ்டிச் பண்ணலாம் தான் பார்க்க போகிறோம். பார்க்கலாம் வாங்க. கரெக்டான சைஸ் உள்ள ட்ரெஸ் வச்சு கூட நம்ம வந்து மெஷர்மெண்ட் மார்க் பண்ணிக்கலாம். ஹார்ம் ஹோல்லாம் மார்க் பண்ணும்போது கரெக்டாக அந்த கர்வ் லைன் வர மாதிரி நம்ம வச்சுட்டு மார்க் பண்ணிக்கணும். சப்போஸ் நீங்கள் ட்ரெஸ் வச்சு தான் நீங்கள் மெஷர்மெண்ட் எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த ட்ரெஸ்ஸை நீட்டாக அயன் பண்ணிக்கணும். கொஞ்சம் கூட சுருக்கம் இல்லாமல் அயன் பண்ணிட்டு நீங்கள் மெஷர்மெண்ட் எடுத்தீங்கன்னா தான் கரெக்டாக வரும். இந்த ட்ரெஸ்க்கு பார்த்தீங்கன்னா டாப் பாட்டம் ரெண்டுமே நான் வந்து செப்பரேட்டாக தான் ஸ்டிச் பண்ண போகிறேன். ஸோ டாப்க்கு வந்து 15 இன்ச் இருக்கிற அளவுக்கு கிளாத் எடுத்துட்டு மெஷர்மெண்ட் மார்க் பண்ணியிருக்கேன். பாட்டம்க்கு வந்து பேலன்ஸ் எவ்வளோ கிளாத் இருக்கோ அவ்வளோத்தையும் நம்ம வந்து இந்த மாதிரி 4 ஃபோல்டாக மடித்து போட்டுக்கணும். இப்போ பாட்டம்க்காக மெஷர்மெண்ட் மார்க் பண்ணிக்கலாம். இதில் ரெண்டு டாட் வச்சிருக்கேன் இல்லைங்களா? ஃபர்ஸ்ட் டாட் வந்து 3.5 இன்ச்சு, செகண்ட் டாட் வந்து ஸ்டிச்சிங்காக 0.5 இன்ச் எக்ஸ்ட்ரா வச்சு மார்க் பண்ணியிருக்கேன். கீழே ஒரு டாட் வச்சிருப்பேன் இல்லையா, இதனோட அளவு என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம டாப் கட் பண்ணியிருப்போம்ல, அதில் 3.5 இன்ச் போக பேலன்ஸ் எவ்வளோ இருக்கோ அதை அப்படியே அளவு எடுத்து வந்து இங்கே வந்து நம்ம மார்க் பண்ணிக்கணும். இப்போ இந்த இடத்துல பாயிண்ட் வச்சுட்டு இந்த கீழே இருக்கிற பாயிண்ட்டையும் மேலே இருக்கிற பாயிண்ட்டையும் நம்ம வந்து கிராஸாக ஒரு லைன் போட்டு ஜாயின் பண்ணிக்கணும். மேலே இருக்கிறதுனோட அளவு வந்து 3.5 இன்ச்சு, கீழே இருக்கிறது வந்து பேலன்ஸ் எவ்வளோ இருக்கோ அது நமக்கு ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி அளவில் வந்து நம்ம மெஷர்மெண்ட் எடுப்போம் இல்லையா, அந்த அளவை வச்சு நம்ம வந்து மார்க் பண்ணிக்கணும். இப்போ நம்ம அந்த ஒரு லைன் போட்டோம் இல்லைங்களா, அந்த லைன்லேயே கிராஸ் அந்த மாதிரி நம்ம வந்து கிளாத்தை கட் பண்ணிக்கணும். பேனல் கட் மாதிரி வரும். இது போல் கட் பண்ணதுக்கு அப்புறமே கீழே இருக்கிற போர்ஷன் அப்படியே மேலே திருப்பி போடணும். இப்போ இது மாதிரி போட்டதுக்கு அப்புறமே இந்த இதில் நடுவில் இருக்கிற இந்த பீஸ் பார்த்தீங்கன்னா 2 பீஸ் வரும். சைடில் இருக்கிறதுல வந்து மொத்தமாக 4 பீஸ் வரும். ஸோ டோட்டலாக 6 பீஸ் இருக்கும். அதில் ஃப்ரண்ட்ல 3 பீஸும் பேக்கில் 3 பீஸுமா இந்த மாதிரி நம்ம போட்டுக்கணும். இந்த மாதிரி போட்டுட்டு நம்ம எல்லாத்தையுமே வந்து சைடில் ஸ்டிச் பண்ணிக்கணும். இந்த பேட்டர்ன் வந்து ஒரே மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். சப்போஸ் பேட்டர்ன் வேற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி கிளாத்தை வந்து போட்டுட்டு நீங்கள் கட் பண்ணுற மாதிரி இருக்கும். கட் பண்ணதுக்கு அப்புறமா அந்த பேனல் எல்லாத்தையுமே நம்ம வந்து ஜாயின் பண்ணுவோம். ஜாயின் பண்ணதுக்கு அப்புறமே கண்டிப்பாக நீங்கள் அயன் பண்ணிக்கோங்க. அப்பதான் அந்த ஸ்டிச்சிங் வந்து ப்ராப்பராக வரும். இப்போ நம்ம டாப் பாட்டம் ரெண்டையும் வச்சு பார்க்கும்போது மெஷர்மெண்ட் கரெக்டாக வரும். இப்போ நம்ம வந்து கிளாத் வந்து திருப்பி போட்டு பண்ணோம் இல்லைங்களா, அதனால வந்து கொஞ்சம் கிராஸ் வரும். அதனால அதை வந்து கரெக்டாக மெஷர்மெண்ட் வச்சு கட் பண்ணிட்டு அதுக்கப்புறமே டாப் பாட்டம் ரெண்டுமே நம்ம வந்து ஜாயின் பண்ணிக்கணும். இந்த ட்ரெஸ்க்கு ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா நான் டாப்க்கு 15 இன்ச் கட் பண்ணேன் இல்லையா, அதில் பேலன்ஸ் இருக்கிறதுலையே நான் ஸ்லீவுக்கும் எடுத்துக்கிட்டேன். 2.5 மீட்டர் கிளாத்தில் எவ்வளோ ஃப்ரீயாக கம்ஃபர்டபுளாக ட்ரெஸ்ஸு ஸ்டிச் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான வீடியோ தான் இது. நெக்ஸ்ட் நம்ம நெக் லைன் பார்க்கலாம். இதுக்கு நான் கேன்வாஸ் எதுவும் கொடுக்கல. பேலன்ஸ் இருக்கிற கிளாத்தே வந்து இந்த மாதிரி போட்டுட்டு அதில் நெக் லைன் நான் வரைஞ்சிருக்கேன். ரெண்டு லைனில் ஃபர்ஸ்ட் இருக்கிறது வந்து நெக்குக்காக வரைஞ்சது, செகண்ட் இருக்கிறது வந்து ஃபோல்டிங்காக அந்த சைடு திருப்பி போடணும். இந்த மாதிரி ரெண்டு டைரக்ட் சைடு உள்பக்கம் இருக்க மாதிரி நம்ம போட்டுட்டு இந்த மாதிரி நெக் லைன் வரைஞ்சிக்கிட்டு ஃபர்ஸ்ட் லைன்ல வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிட்டு ஒரு 1/4 இன்ச் தள்ளி கட் பண்ணிட்டு நம்ம திருப்பணும். திருப்பிட்டு கீழே இருக்கிற லைன்லேயும் நம்ம வந்து ஃபோல்டு பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கணும்.
யூஸ்வலாக நம்ம எப்படி நெக்லைன் ஃபினிஷ் பண்ணுவோமோ அதே மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணும்போது டாப் பாட்டம் ரெண்டினுடைய சென்டரும் மார்க் பண்ணிட்டு சென்டர்லேருந்து நம்ம ஸ்டிச் பண்ணிட்டு போகணும். அப்போ தான் அது கரெக்டாக வரும். அது ஃபுல்லாக முடிச்சதுக்கப்புறமே சைடில் வந்து மெஷர்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி நான் பின் பண்ணியிருக்கேன். அந்த பின் பண்ண அந்த லைன்லேயே வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். நம்ம தைக்கிற ட்ரெஸ்ஸினுடைய ஃபினிஷிங் ரொம்ப நீட்டாக வரணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஒரு ஸ்டெப் முடிஞ்சதுக்கப்புறமே நீங்கள் வந்து அயன் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி பண்ணும்போது ஃபினிஷிங் ரொம்ப நீட்டாக வரும். ட்ரெஸ் ஃபுல்லாகவே ஒரே மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு மாதிரி இருக்கும். அதனால வந்து கான்ட்ராஸ்ட் கலரில் இதுக்கு வந்து ரோப் வச்சுட்டு அங்கே ஒரு லேட்கன் மாதிரி நான் வச்சிருக்கேன். ரெண்டு ரெண்டு பீஸ் இருக்க மாதிரி நான் வச்சிருக்கேன். இந்த மாதிரி வைக்கும்போது பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இந்த பேட்டர்னில் ட்ரெஸ் தைக்கிறதுக்காக நான் எடுத்த துணியினோட அளவு பார்த்தீங்கன்னா 2.5 மீட்டர். ஆனால் 3 மீட்டர் துணி எடுத்து நம்ம ஸ்டிச் பண்ணோம்னா ட்ரெஸ்னுடைய லென்த் எவ்வளோ அதிகமாக வருமோ அந்த அளவுக்கு லென்த்தாகவும் ஃப்ரீயாகவும் இருக்கும். ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா ஷார்ட் ஸ்லீவாக தான் இருக்கும். மேக்ஸிமம் எல்போ வரைக்கும் நம்ம வந்து ஸ்லீவ் வைக்கலாம். ஆனால் 3/4 கண்டிப்பாக வைக்க முடியாது. அதனால தான் இந்த ட்ரெஸ்ஸில் பார்த்தீங்கன்னா ஹாஃப் ஸ்லீவ் வச்சுட்டு ஃப்ரண்ட்டில் we neck மாதிரி வச்சுருக்கேன். சைடில் இந்த மாதிரி ரோப் கொடுத்துருக்கேன். நல்ல லென்த் இருக்கும், ரொம்ப அகலமாக இருக்கும். ட்ரெஸ்ஸும் வேர் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் என்னோட வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.